ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி. இது பத்தாவது பாசுரம். இருடீகேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு திருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அறியறிந்து மருடியாகிலும் விடேல் கண்டாய் நம்பி பத்மநாபனையே. இருடீகேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு திருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அறியறிந்து மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பத்மநாபனையே. இடிகேசன் அர்த்தம் முன்னாடி சொன்னேன். எம்பிரான் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த, இலங்கை அரக்கர் குலத்தின் மூர்க்கத்தை தீர்த்த, முருடு முரட்டுத்தனமாக இருக்கிறது, முருடு தீர்த்த பிரான் எம்மான், முருடு தீர்த்த பிரான் ராமன் எம்மான் எம்முடைய சுவாமி. அமரர் பெருமா அமரர் பெம்மான் தேவர்களுக்கும் நித்தியசூரிகளுக்கும் அவன் பெருமான் என்றென்று திருடியாகில் நெஞ்சே வணங்கு. திருடியாகில் தெளிந்த சிந்தை உடையவளானால் நீ வணங்கு. திருடின்னு போட்டுக்கிறதுனால சொல்கிறேன், திருடான் இருக்கணுமோ தெரியாது. திருடி தெளிந்த சிந்தை உடையவனாக இருந்தால் நெஞ்சே நீ வணங்கு. திண்ணம் அறியறிந்து, திண்ணம் தீர்மானமாக இந்த இதன் அறியறிந்து இந்த இந்த திருநாமங்களில் ஒரு அவற்றின் மேன்மையை உரி உணர்ந்து உணர்ந்து அப்படின்னு புரிஞ்சுக்கணும். திண்ணம் அறியறிந்து தீர்மானத்துடன் இந்த திருநாமங்களின் மேன்மையை உணர்ந்து உணர்ந்து நீ சொல்லு, வணங்கு. மறுடியேலும் ஒருவேளை நீ மயக்க நிலையில் இருந்தான், திருடிக்கு ஆப்போசிட்டு மறுடி, மருள் மயக்கத்தில் இருத்தல், மறுடியேலும் விடேல் கண்டாய். சரி, உனக்கு தெளிந்த அறிவெல்லாம் இல்லை, இதெல்லாம் எனக்கு அர்த்தம் தெரியாது அப்படின்னா கூட விடேல் கண்டாய், இந்த திருநாமங்களை விடேல் கண்டாய் நம்பி பத்மநாபனையே, அது நம்பி பத்மநாபனையே விடேல் கண்டாயின்னு புரிஞ்சுட்டுள்ளான். நம்பின்னா திருக்கல்யாண குணங்கள் பூர்த்தியாக இருக்கிற ஒருவன் தான் நம்பி. அவன் அப்படி பத்மநாபனையே விடேல் கண்டாய் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். முதல்ல மேலே சொன்னவன்லாம் திருடியாகில் வணங்கு, ஒருவேளை உனக்கு மருள் மயக்கம் இருக்குது அப்படின்னா பத்மநாபனை விடாதே அப்படின்னு சொல்லு. பாசுரம் முடிக்கலாமா? இருடி கேசன் எம்பிரான் இலங்கையர் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு திருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அறியறிந்து மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பத்மநாபனையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.